எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. ராகு கேது பெயர்ச்சி கடந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் கும்பத்திற்கும் கேது பகவான் சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆயிட்டாங்க. எவ்வளவு காலகட்டங்கள் இவங்க வந்து இருக்க போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் துலாத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பத்துல ராகுவும் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல கேதுவும் இருக்க போறாங்க. இது கொஞ்சம் காலதாமதமான பதிவா இருந்தாலும் சரியான ஒரு பதிவா கண்டிப்பா இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கேட்ட உங்களுக்கான ஒரு பதிவா இந்த பதிவானது கண்டிப்பா இருக்கும். நிச்சயமாக உங்களை பயனுள்ள பதிவான கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான பெயர்ச்சி வருடங்களை கொண்ட கிரகங்கள்ல இரண்டாவதா வரும். ஃபர்ஸ்ட் யாருன்னா சனிதான். சனி வந்து ஒரு ராசியை கடக்க இரண்டரை ஆண்டுகள் எடுத்துக்கொள்வாருங்க. ஆனா இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போறதுக்கு ஒன்றரை ஆண்டுகள் எடுத்துப்பாங்க, ஒன்றரை வருஷம் எடுத்துப்பாங்க தோராயமா. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆன உடனே வந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தினா கண்டிப்பா கிடையாதுங்க. ஒரு மூன்று மாத காலங்கள் தோராயமாக எடுத்துக்கொள்வாங்க. அதன் பிறகுதான் உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஒரு தாக்கமானது கண்டிப்பாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ராகு தற்போது உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துலையும் கேது பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலையும் வந்திருக்காருங்க. இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஜாதகத்திலையும் சரி ஒரு கோச்சாரத்திலையும் சரிங்க, ராகு கேதுக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கிரகம் நன்மையை செய்யும், இன்னொரு கிரகம் நன்மையை செய்யாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடத்துல பத்தாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கிறதும் சிறப்பு தான். சரிங்களா? ஆனா பொதுவா மூணு ஆறு பதினொன்னு வந்து உபஜயஸ்தானங்களா வருங்க. சரிங்களா? ஸோ இந்த இடங்கள்ல ராகு கேதுக்கள் அமரும் போது ஒரு அபரிவிதமான ஒரு மாற்றம், ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதுல ஒரு கிரகம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல தற்போது கேது உட்கார்ந்துருக்கும் போது ஐந்தாம் இடத்துல ராகு உட்காருவார் புத்திரஸ்தானத்துல. அப்ப ஐந்துல ராகு உட்காருது நல்லது கிடையாது. ஆனா இந்த ராகு நன்மையை செய்வார். காரணம், குருனுடைய பார்வையில ராகு உட்கார போறார். இந்த குரு பார்வை வாங்கிய ராகு நிச்சயமாக நன்மை செய்ய கடமைப்பட்டவரா வருவார். ரெண்டாவது, பதினோராம் இடத்துல கேது தனித்து உட்காருது சிறப்பு தான்.
நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக இந்த கேது கொடுப்பார். அப்போ ராகுவும் சரி கேதுவும் சரி ரெண்டு பேருமே இங்க நன்மை செய்ய கடமைப்பட்ட கிரகமா வரதுனால இந்த ராகு கேது பெயர்ச்சி துலா ராசி சுவாதியில பிறந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை உறுதியாக கொடுக்கும் உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? சரி, என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாங்க? ஃபர்ஸ்ட் விஷயம், திருமணமான பெண்களுக்கு யாருக்கெல்லாம் இன்னும் குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் கிடைக்காம இருக்கோ தற்போது கிடைக்கும். ரெண்டாவது, வேலை ரீதியாக இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம இருந்த அந்த உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மாற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக தற்போது கிடைக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு உறுதியாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த டைமை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் சார்ந்த விஷயங்கள், மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு உறுதியாக கை கொடுக்கும். இதன் மூலமாக வருமானத்தை அதிகமாக பார்ப்பீங்க. புதிய புதிய யுக்திகளை கையாண்டு வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. புதிய புதிய முயற்சிகள் தற்போது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். புதிய புதிய அதாவது யோசனைகள் தற்போது பிறக்குங்க. சரிங்களா? நிறைய அதாவது மற்றவங்கள மாதிரி யோசிக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்டா யோசிப்பீங்க இந்த டைமை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அவ்வளவு சீக்கிரம் எளிதில் வந்து ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை கிவ் அப் பண்ண மாட்டீங்க. ஐயோ பிரச்சனை வந்துடுச்சு, நம்ம வேற எதனா வேலையை பார்க்க போலாம்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை அப்படியே விட்டுற மாட்டீங்க. பிரச்சனை வரட்டும், பார்த்துக்கலாம், அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சு அந்த பிரச்சனையை சமாளிச்சு அடுத்த கட்டத்துக்கு போய் அங்க ஜெயிச்சு காமிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு மனோதிடம், நல்ல ஒரு உறுதித்தன்மை தற்போது உங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா குரு ராசியை பார்க்கிறாருங்க. குரு ராசியை பார்த்துட்டாவே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், நல்ல ஒரு அனுபவத்தை வாழ்க்கையில கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார், ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பார், ஒரு தெளிவான ஒரு மனதை வந்து கொடுப்பார். குழப்பிக்க மாட்டீங்க, தெளிவா இருப்பீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம உடன் பிறந்தவர்களால் இதனால் வரைக்கும் இருந்த வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் சரியாகும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தற்போது குறையும். அதிலிருந்து கண்டிப்பாக வெளியே வருவீங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புகள் யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரத்துக்கான சில வழிகள் தற்போது பிறக்கும். மெல்ல மெல்ல கடனை வந்து அடைக்க ஆரம்பிப்பீங்க. வருமானம் சற்று அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொருளாதார முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல கேது இருக்கிறதுனால வருமானத்தை மிகைப்படுத்துவார், அதிகப்படுத்துவார். பொருளாதார ரீதியாக என்னென்ன முயற்சிகள் நீங்க எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகள்ல தகுந்த ஒரு வெற்றி வாய்ப்பை கேது கொடுப்பார். ஆனா நிச்சயமா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க. சரிங்களா? நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் கண்டிப்பா கொடுக்கும். சரி, ஆனா எதுவுமே பண்ணாம மாற்றம் வருமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஆவரேஜா லைஃப் போக எதுவுமே பண்ணலாம். சரிங்களா? ஆனா நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த டைம் எப்படிப்பட்ட ஒரு காரியமா இருந்தாலும் சரி, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஏதாச்சும் கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்றீங்க, அல்லது பேங்க் செக்டார்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது ஏதாச்சும் பிஸ்னஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அது சார்ந்த வாய்ப்புகள்ல வெற்றியை உறுதியா கொடுக்குங்க. சரிங்களா? அதாவது எந்த திருமணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, சரிங்களா, எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, அந்த காரியத்துல நீங்க வந்து உறுதியா முழு தன்மையோட முழு முயற்சியோடு நீங்க ஒரு எஃபர்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால வந்து ஜெயிக்க முடியும். இந்த டைமை பொறுத்த வரைக்கும் அந்த முயற்சிக்கு தகுந்த வெற்றி வாய்ப்பு அப்படின்றது உறுதியாக உங்களோட வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, பாக்கியத்துல குரு பகவான் இருக்கிறனால உங்களுக்கு பாக்கியமான, அதாவது ஒரு நாலு பேர் மதிக்கத்தக்க வகையில ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வையும் சமுதாயத்துல ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு மதிப்பையும் இந்த குரு பகவானும் சரி ராகுவும் சரி கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, திருமணம் சார்ந்த முயற்சிகள் நல்லா இருக்குங்க. முயற்சிகள் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறும். அதே மாதிரி இந்த டைமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் சார்ந்த விஷயமும் கண்டிப்பாக உண்டு. அந்த செலவுகளை தங்க நகைகள் சார்ந்த விஷயங்களாகவோ அல்லது வந்து ஒரு லேண்டு சார்ந்த விஷயமாகவோ அல்லது திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்க மாத்திக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா செலவு அப்படின்றது கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு வந்து உண்டு. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல ஈடுபாடுகள் சற்று அதிகமாக இருக்கும். உங்களோட திறமைகளை நீங்க வளர்த்துப்பீங்க. படிப்பை விட அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகி அதனால நிறைய ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில பிற்பகுதியில பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நல்லதுதான், சரிங்களா? முக்கியமான அதாவது இயல், இசை, நடனம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு விளையாட்டு சார்ந்த விஷயங்களை சற்று ஆர்வம் அதிகரிக்கும். ஸோ திறமையை வளர்த்துக்குங்க, பின்னாடி கண்டிப்பா அது வந்து பயன்படும் அப்படின்னே சொல்லலாம். மொத்தத்துல இந்த ராகுகேது பயிற்சி நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்க காத்துட்டு இருக்குங்க. நல்லபடியா பயன்படுத்திக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துர்கை வழிபாடு பண்றது அல்லது காளி வழிபாடு மேற்கொள்றது நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உறுதியா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.